ஒரு சிங்கிள் கூட எடுக்காத பதினான்கு வயது சிறுவனான சூரியவன்ஷி vaibhav Pakistan அணிக்கு எதிராக விளையாண்டிருந்த இரண்டாவது ஆசிய கோப்பை ஆட்டத்துல தற்போது பாகிஸ்தான் அணியை கம்ப்ளீட்டா சூறையாடி பதினான்கு வயது சிறுவனை கட்டுப்படுத்த உங்களுக்கெல்லாம் துப்பில்லையா அப்படின்னு தற்போது பாகிஸ்தான் ஒட்டுமொத்த டீம் பிளேயர்கள் எல்லாரையுமே பார்த்து கடுமையா விமர்சனம் செஞ்சு திட்டி தீக்கிற மாதிரியான சம்பவம் தற்போது பாகிஸ்தான் அணிக்கு எதிராக நம்ம பதினான்கு வயது சிறுவனான சூரியவன்ஷி vaibhav நேத்து ஆசிய கோப்பை ஆட்டத்துல நடந்திருந்த மேட்ச்ல பாகிஸ்தான் அணிக்கு எதிராக ஒரு சிங்கிள் கூட எடுக்காம பாகிஸ்தான் அணியை துவம்சம் செஞ்சிருக்காரு vaibhav. சோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலா இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. அதாவது நம்ம இந்திய அணி அதே போல உள்ளிட்ட எட்டு நாடுகள் எல்லாருமே சேர்ந்து இந்த மாசம் ஒன்பதாம் தேதியில இருந்து துபாய், சார்ஜா, அபுதாபி இந்த இடங்கள்ல ஆசிய கோப்பை ஆட்டங்கள் விளையாட இருக்காங்க. இப்படி இருக்க அடுத்த வருஷம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நடக்க போகுது அப்படிங்கிறதால இந்த முறை இந்த ஆசிய கோப்பை ஆட்டம் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல விளையாட போறாங்க. இப்படி இருக்க நம்ம இந்திய அணியின் ஏ பிரிவு பிளேயர்கள் தற்போது முன்கூட்டியே அங்க துபாய்க்கு போய் தற்போது அங்க வார்ம் அப் மேட்ச்ல ஈடுபட்டு இருக்காங்க. அதாவது ஒவ்வொரு டீம்ல இருந்துமே அவங்க அவங்களுடைய ஏ டீம் தற்போது துபாய்க்கு வந்து இறங்கிட்டாங்க. அவங்க கூட சேர்ந்து விருப்பப்பட்டா சீனியர் பிளேயர்கள் அவங்களும் கலந்து இந்த வார்ம் அப் மேட்ச்ல விளையாடலாம். இல்லைன்னா இந்த ஏ பிரிவு ஜூனியர் பிளேயர்கள் மட்டுமே வார்ம் அப் மேட்ச்ல விளையாடுவாங்க. ஸோ இந்த மேட்ச்ல தான் நம்ம சூரியவன்ஷி vaibhav Pakistan அணி அவங்களுக்கு கனவுல கூட பார்க்காத இந்த மிகப்பெரிய அடியை கொடுத்திருக்காரு. அதாவது கேப்டனாக ஆயுஷ் மாத்ரே அவரு நம்ம இந்திய அணியை வழி நடத்தினாரு. டாஸ் ஜெயிச்ச உடனே கண்டிப்பா இந்த மேட்ச்ல பிக் ஸ்கோர் அடிக்கணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம இந்திய அணி நாங்க பேட்டிங் பண்ணிக்கிறோம் அப்படின்னு முடிவை எடுத்துட்டு சூரியவன்ஷி vaibhav அதே போல ஆயுஷ் மாத்ரே ரெண்டு பேருமே ஓப்பனர்களாக இறங்கினாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் எடுத்துக்கிட்டது யாரு அப்படின்னு பார்த்தா நம்ம பதினான்கு வயது சிறுவன் சூரியவன்ஷி vaibhav அவர் தான். ஸோ சின்ன பையன் தானே, இவன் என்ன பெருசா அடிச்சிட போறான் அப்படின்னு பாகிஸ்தான் அவங்களுமே கூட தப்பு கணக்கு போட்டுட்டாங்க vaibhav அவனை பார்த்து. இப்படி இருக்க ஃபர்ஸ்ட் ஓவர் அஃப்ரிடி அவர் தான் வீசினாரு வேகப்பந்து. அந்த ஓவர் முழுக்க வச்சு செஞ்ச vaibhav ஒரு சிங்கிள் கூட அந்த ஓவர்ல எடுக்கல. ஆனா அடிச்சது பாத்தீங்கன்னா எல்லாமே ஃபோர் சிக்ஸர்கள் தான். ஆக மொத்தம் மூன்று ஃபோர் மூன்று சிக்ஸர்கள் அடிச்சு அந்த ஒரே ஓவர்ல முப்பது ரன்னை எடுத்தாரு vaibhav. சோ இது ஃபர்ஸ்ட் ஓவர்ல மட்டும்தான் நடந்துச்சா அப்படின்னு கேட்டா அடுத்தடுத்த ஓவர்களையும் இதே தான் நடந்துச்சு. அதாவது vaibhav Pakistan அணிக்கு எதிராக சில டாட் பால்கள் விளையாண்டாரு. அதாவது அவருடைய விக்கெட்டை காப்பாத்திக்கணும் அப்படின்னு டாட் பால் விளையாண்டாரு. ஆனா எந்த ஒரு இடத்துலயுமே சிங்கிளோ டபுளோ எதுவுமே எடுக்காம, அதாவது நான் எதுக்குடா ஓடணும், ஓடாமலே நான் ரன் எடுக்கிறேன்டா அப்படின்னு நின்ற இடத்துலயே நின்னுகிட்டு சர்ரு சர்ருன்னு ஃபோர்களையும் சிக்ஸர்களையும் ரொம்ப அசால்ட்டா பறக்க விட்டாரு vaibhav. இது ஒரு கட்டத்துக்கு மேல பாகிஸ்தான் அவங்களுக்கே ரொம்ப அசிங்கமாகவும் கடுப்பாகவும் ஆயிடுச்சு. என்னடா இவன் சிங்கிள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தும் நான் சிங்கிள் எடுக்க மாட்டேன், பிக் ஷாட் மட்டுமே விளையாடுவேன் அப்படின்னு தொடர்ந்து நம்மளை அசிங்கப்படுத்தி இப்படி தொடர்ந்து அடிச்சுக்கிட்டு இருக்கானே அப்படின்னு ஒட்டுமொத்த பாகிஸ்தான் கிரிக்கெட் டீம் அவங்களுக்கே ரொம்ப பெரிய அளவுல அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஆனாலுமே விடாத vaibhav பவர் பிளே முடிகிற வரைக்கும் நின்று துவம்சம் செஞ்சு பவர் பிளே முடிகிறப்ப நூத்தி இரண்டு ரன்களை எடுத்திருந்தாங்க நம்ம இந்தியா. இதுல vaibhav அவருடைய ஸ்கோர் மட்டுமே பாத்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு. ஸோ தொடர்ந்து பவர் பிளேல இருந்து பத்தாவது ஓவர் வரைக்கும் டேக் ஆன் ஆன பண்ண vaibhav அதுக்கு நடுவுல ஆயுஷ் மாத்ரே அவரும் அவர்கிட்ட கடைசி பந்து விளையாண்டுட்டு அவர்கிட்ட ஸ்ட்ரைக் வர்றப்ப முதலாவது பந்தே vaibhav அவருக்கு சிங்கிள் எடுத்து கொடுத்ததால vaibhavவும் சிங்கிள் எடுக்காம போடுற பந்து எல்லாத்தையுமே போட்டா சிக்ஸரா ஃபோரா அப்படின்னு எல்லாருமே பாக்குற மாதிரி தான் vaibhav பொளந்து பொளந்து கட்ட ஆரம்பிச்சிட்டாரு பாகிஸ்தானை. ஸோ பாகிஸ்தான் கிட்ட இப்படி விளையாடணும் அப்படின்னு vaibhav எத்தனை நாள் அவர் கனவு கண்டு வச்சிருக்காரோ தெரியல. அது எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா இந்த மேட்ச்ல இறக்குற மாதிரி தான் விளையாண்டாரு. அவ்வளவு கோபமா என்னன்னு தெரியல, எல்லா பந்தையுமே பாத்தீங்கன்னா ஒரு வெறித்தனமான ஹிட்டிங் தான். பால் பட்டா ஃபோரா சிக்ஸா அப்படிங்கிற மாதிரி தான் பறந்து தெரிச்சு பறந்துகிட்டு இருந்துச்சு. இதனால பத்து ஓவர் முடியிறப்ப இந்திய அணியின் ஸ்கோர் நூத்தி அறுபத்தி ஏழு ரன்கள் இருந்துச்சு பத்து ஓவர் முடியிறப்ப. ஸோ கடைசி பத்து ஓவர் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா ஆயுஷ் மாத்ரே அது வரைக்கும் ஸ்ட்ரைக் நல்லாவே பார்த்தீங்கன்னா அவருக்கு சிங்கிள் எடுத்து கொடுத்து ரொட்டேட் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா ஆயுஷ் மாத்ரே அவர் ஐம்பத்தி இரண்டு ரன்கள் அடிச்சு அவுட் ஆக அதுக்கப்புறமா நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன் அவர் தான் வந்தாரு. ஏற்கனவே சாய் சுதர்ஷன் அதே போல vaibhav ரெண்டு பேருடைய காம்பினேஷன் இது வரைக்கும் நடந்த வார்ம் அப் மேட்ச் எல்லாத்துலயுமே பயங்கரமாக இருந்துச்சு பயங்கரமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். நிறைய ரெக்கார்டுகள் ரெண்டு பேருமே சேர்ந்து நிகழ்த்திருக்காங்க. ஸோ அந்த ரெக்கார்டு அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வார்ம் அப் மேட்ச்லையும் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக கண்டினியூ ஆகிற மாதிரி சாய் சுதர்ஷன் அவரும் இந்த பக்கம், ஆனா சாய் சுதர்ஷன் சிங்கிள்களை எடுத்தாரு, ஆனாலுமே அவரும் சிக்ஸர் ஃபோர்களையும் பறக்க விட்டாரு. இந்த பக்கம் vaibhav பன்னெண்டாவது ஓவர் முதலாவது பந்திலேயே ஒரு மிகப்பெரிய சிக்ஸரை அடிச்சு முப்பத்தி ஏழு பந்துக்கே அவருடைய செஞ்சுரியை இந்த மேட்ச்ல கம்ப்ளீட் பண்ணாரு. ஸோ அதே போல இந்த மறுமுனையில நல்ல பார்ட்னர்ஷிப் நல்ல காம்பினேஷன் கொடுத்த சாய் சுதர்ஷன் அவரும் ஹாஃப் செஞ்சுரியை ரொம்ப குயிக்காவே கம்ப்ளீட் பண்ண கடைசி நான்கு ஓவர் சர்க்கிளுக்கு வெளியே நான்கு ஐந்து ஃபீல்டர்களை செட் பண்ணிட்டாங்க. இனிமேலாவது இந்தியா மிகப்பெரிய அளவில் ஸ்கோர் எடுக்க முடியாது, ஃபோர் சிக்ஸர்கள் எல்லாமே கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு பார்த்தா கடைசி நான்கு ஓவர்ல தான் இது வரைக்கும் விளையாண்டதை விட ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு. இது வரைக்கும் சிங்கிள் எடுக்காத vaibhav இனிமேலாவது சிங்கிள் எடுக்க போறாரா அப்படின்னு பாகிஸ்தான் எல்லா ஃபீல்டர்களையுமே பார்த்தீங்கன்னா அவங்க பவுண்டரி லைன்ல நிக்க வச்சுட்டாங்க. ஸோ தொடர்ந்து பாகிஸ்தான் அஃப்ரிடி அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டாரு, அதுக்கப்புறமா ஒன்பதாவது ஓவர் போட்டாரு vaibhavக்கு எதிராக. இப்ப மீண்டும் லாஸ்ட் நான்கு ஓவர்ல பதினாறாவது ஓவரை போட்ட அஃப்ரிடி முதல் பந்து ஸ்ட்ரெயிட் டிரைவ் சிக்ஸ், இரண்டாவது பந்து லாங் ஆன்ல ஒரு சிக்ஸ், மூன்றாவது பந்து லெக் சைட்ல ஒரு சிக்ஸ், நான்காவது பந்து இந்த பக்கம் ஃபுல் டாஸ்ல ஆஃப் சைடு பக்கம் ஒரு சிக்ஸ், அஞ்சாவது பந்து தலைக்கு மேல பின்னாடி ஒரு சிக்ஸ், கடைசி பால் ரொம்ப ஈஸியா ஸ்ட்ரெயிட் டிரைவ்ல இன்னொரு சிக்ஸ். ஸோ ஆக மொத்தம் பதினாறாவது ஓவர் போட்ட அந்த அஃப்ரிடி அந்த ஓவர்ல எல்லா பாலையுமே சிக்ஸர் அடிச்சு நூத்தி ஐம்பது ரன்னை ரொம்ப அசால்ட்டா கடந்து போனாரு vaibhav. So Pakistan அவங்களுக்கு இது ஒரு வார்ம் அப் மேட்சாக இருந்தாலும் vaibhav இப்படி பாகிஸ்தானை பொழந்து எடுத்து வறுத்து எடுக்கிறது அவங்களால ஒரு கட்டத்துக்கு மேல தாங்கிக்கவே முடியல. அட்லீஸ்ட் இவனுடைய விக்கெட்டையாவது எப்படியாவது எடுத்துடணும் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க பாகிஸ்தான். ஆனாலுமே vaibhav அவருடைய பேட்டிங்கை அசைச்சிக்கவே முடியல பாகிஸ்தான் அவங்களால. ஸோ இப்படி இருக்க பதினேழாவது ஓவர், பதினெட்டாவது ஓவர், பத்தொன்பதாவது ஓவர், கடைசி இருபதாவது ஓவர் கூட உடலை சாய் சுதர்ஷன் அதே போல vaibhav ரெண்டு பேருமே சிங்கிள் டபுள் எதையுமே எடுக்காம நின்ன இடத்துல இருந்து பாகிஸ்தானை பொளந்து எடுக்கிற மாதிரி சிக்ஸர் ஃபோர்களையும் அடிச்சு விளாசி தள்ளி கடைசியா மேட்ச் முடிகிறப்ப சூரியவன்ஷி vaibhav ஃபேஸ் பண்ண பால் எழுபத்தி ஒன்று, ஆனால் அடித்த ரன் இரநூத்தி எட்டு ரன்கள் vaibhav அடிச்சிருந்தாரு. ஸோ இதில் கொடூரமான ஹைலைட்டான விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vaibhav எந்த ஒரு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்ல அவர் ரன் ஓடவே இல்லை. சில டாட் பால்கள் விளையாண்டாரு. ஏன்னா கொஞ்சம் பவுன்சர் தலைக்கு மேலே கொஞ்சம் டேஞ்சர் பால் எல்லாமே வந்துச்சு. அந்த பால் எல்லாத்தையுமே கொஞ்சம் லீவிட் பண்ணிட்டு டிஃபென்ஸ் வச்சுக்கிட்டு விளையாண்டார் vaibhav. ஆனால் எங்கேயுமே சிங்கிளே எடுக்காம, ஒரு சின்ன சிங்கிள் கூட எடுக்காம எல்லா பாலையுமே சிக்ஸர் ஃபோர் மட்டுமே அடிச்சு இந்த எழுபத்தி ஒரு பந்து ஃபேஸ் பண்ண vaibhav இருநூத்தி எட்டு ரன் அடிச்சு இந்த மிகப்பெரிய சாதனை, அதாவது சிங்கிளே எடுக்காம ஒரு மிகப்பெரிய இன்னிங்ஸ் அடிச்சு பிக் ஸ்கோர் அடிச்ச பிளேயர் அப்படிங்கிற இந்த சாதனையா மிகப்பெரிய சாதனையை ரொம்ப அசால்ட்டா அசால்ட்டா பதினான்கு வயது சிறுவனான vaibhav நிகழ்த்தியிருந்தாரு. ஸோ இப்படி இருக்க மறுமுனையில் விளையாண்ட sai sudharsan அவர் மட்டும் சும்மாவா? sai sudharsan அவரும் கடைசி வரைக்கும் not out ஆகாம ஓவராலா ஒரு விக்கெட்டை மட்டும் தான் இழந்திருந்தாங்க. கடைசி வரைக்கும் not out ஆகல. sai sudharsan எண்பத்தி அஞ்சு ரன்ல இருந்தாரு. ஸோ இதனால இந்திய அணியின் ஸ்கோர் இருபது ஓவருக்கு முன்னூத்தி முப்பத்தி ஓரு ரன்கள் எடுத்திருந்தாங்க. இது ரொம்ப பெரிய ஸ்கோர் அப்படின்னு சொல்லணும் டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும். டி டுவெண்ட்டி அப்படின்னாலே முந்நூறு தொடர்றதே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு அதிசயமான விஷயமாக தான் இருந்துச்சு ஐபிஎல்ல நம்ம பார்த்தப்ப. ஆனால் sai sudharsan தற்போது வார்ம் அப் மேட்ச்ல ரொம்ப அசால்ட்டா அவர் விளையாடுற நிறைய ஆட்டங்கள்ல டபுள் ஹண்ட்ரட் அடிக்கிறாரு. அந்த மேட்ச்ல இந்தியன் டீம் அவங்களும் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரடை ரொம்ப ஈஸியாக ரீச் பண்ணிடுறாங்க. அந்த வகையில் தற்போது பாகிஸ்தான் அணி அவங்களுக்கு வாழ்நாள் அவமானம், வாழ்நாள் அசிங்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிங்கிள் கூட எடுக்காம எல்லாத்தையுமே சிக்ஸர் ஃபோர்ல மட்டுமே கன்சீட் பண்ணி இந்த மிகப்பெரிய ரெக்கார்ட் பிரேக்கிங் சாதனையை இந்த இரண்டாவது ஆசிய கோப்பை வார்ம் அப் மேட்ச்ல பாகிஸ்தான் அணிக்கு எதிராக நம்ம சூரியவன்ஷி vaibhav நிகழ்த்தியிருக்காரு. ஸோ vaibhav இந்த பதினான்கு வயது சிறுவனுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆற்றலா அப்படின்னு ஒட்டுமொத்த பாகிஸ்தானுமே vaibhav பார்த்து வாயை பொளந்து இவன் இனி அடுத்த ஆசிய கோப்பைக்குள்ள போறானா என்னென்னலாம் பண்ண போறானோ அப்படின்னு ஒட்டுமொத்த பாகிஸ்தான் டீம் எல்லாருமே மிரண்டு போயிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான கொடூரமான இன்னிங்ஸை நம்ம சூரியவன்ஷி vaibhav இந்த மேட்ச்ல விளையாண்டு இந்த மிகப்பெரிய சரித்திர சாதனையை நிகழ்த்தியிருக்காரு. ஸோ vaibhav அவருடைய இந்த தரமான இன்னிங்ஸை பத்தி உங்க கருத்தை சொல்லிடுங்க.